கதை மூலம் ஆங்கிலத்தை கற்றுக்கொள்ளுங்கள். On a very hot and sunny day. மிகவும் வெயில் நிறைந்த நாளில். On a very hot and sunny day. மிகவும் வெயில் நிறைந்த நாள். A thirsty crow was flying in search of water. தாகம் கொண்ட ஒரு காகம் தண்ணீரை தேடி பறந்து கொண்டிருந்தது. A thirsty crow was flying in search of water. தாகம் கொண்ட ஒரு காகம் தண்ணீரை தேடி பறந்து கொண்டி. Due to the hot weather, most of the ponds had dried up. வெப்பமான காலநிலை காரணமாக பெரும்பாலான குளங்கள் வறண்டுவிட்டன. Due to the hot weather, most of the ponds had dried up. வெப்பமான காலநிலை காரணமாக பெரும்பாலான குளங்கள் வறண்டு. The crow spotted a jar on the ground after a while. காகம் சிறிது நேரம் கழித்து தரையில் ஒரு ஜாடியைக் கண்டது. The crow spotted a jar on the ground after a while. காகம் சிறிது நேரம் கழித்து தரையில் ஒரு ஜாடியை. It flew towards to the jar. அது ஜாடியை நோக்கி பறந்தது. It flew towards to the jar. அது ஜாடியை நோக்கி பறந்தது. It noticed that there was very little water at the bottom of the jar. ஜாடியின் அடியில் மிகக் குறைந்த அளவு தண்ணீர் இருப்பதை அது கவனித்தது. It noticed that there was very little water at the bottom of the jar. ஜாடியின் அடியில் மிகக் குறைந்த அளவு தண்ணீர் இருப்பதை அது. While wondering how to drink that water, it saw small pebbles lying around. அந்த தண்ணீரை எப்படி குடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அது சிறு கூழாங்கற்கள் கிடப்பதைக் கண்டது. While wondering how to drink that water, it saw small pebbles lying around. அந்த தண்ணீரை என்று யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அது சிறு கூழாங்கற்கள் கிடப்பதைக் கண்டது. It started dropping the pebbles one by one into the jar. அது கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக ஜாடிக்குள் போடத் தொடங்கியது. It started dropping the pebbles one by one into the jar. அது கூழாங்கற்களை ஒவ்வொன்றாக ஜாடிக்குள் போடத் After some time, the water level rose. சிறிது நேரத்தில் நீர்மட்டம் உயர்ந்தது. After some time, the water level rose. சிறிது நேரத்தில் நீர்மட்டம் உயர். The thirsty crow quenched its thirst and flew away happily. தாகத்தில் வாடிய காகம் தாகத்தை தணித்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. The thirsty crow quenched its thirst and flew away happily. தாகத்தில் வாடிய காகம் தாகத்தை தணித்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் மேலும் வீடியோக்களை பார்க்க எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.